வணக்கம், Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக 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 வருகான வரவேற்கிறேன். நம்ம வீடியோவில் மொத்தம் இப்போ நாலு மாடு இன்றைக்கி விற்பனை போடுறேன். நேற்று போட்ட மாடுக நல்லா விலை துவையிலைங்க, அது விற்காமல் வச்சுருக்கிறேன், பார்க்கலாம் அப்படின்ட்டு. நான் தான் சொன்னேன் ரேட்டு கொடுத்து வாங்கினேன், ரேட்டு கொடுத்து போட்டிருக்கிறேன். அப்போ வாங்கின ரேட்டு போட்டு தானுங்க ஆகணும். மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இப்போ இந்த நாலு மாட்டில் பார்த்தீங்கன்னா வீடியோவை ஓட்டாமல் பாருங்கள். மூணு மாடு செனை மாடு. நீங்கள் செனைனா டவுட்டு செனை, அந்த சந்தேகப்படுறதுக்கெல்லாம் இல்லை. ஏன்னா புதுசாக பார்க்கணும்னு சொல்கிறேன், நம்ம வீடியோ திறந்து பார்க்கணும்னு தெரியும். செனைனா செனை பத்து நாள் அதிகபட்சம் ஒரு மாதம் மின் பின் வரும். வேணாம் பெருசாக ஒன்றும் தப்பாக இருக்கா, நீங்கள் செக் பண்ணியும் பிடிச்சிக்கலாம். மாடு எந்த ஊராக இருந்தாலும் உங்களுக்கு டோர் டெலிவரி வந்து கொண்டாந்து இறக்கி விட்ருவாங்க. பத்து ரூபா பாஞ்சு ரூபா போட்டுவிட்டா அப்புறம் வாடகை தனியாக கொடுத்து மீதி மாட்டுக்கு போய் வேலை பேசுகிற வேணத்துக்கு போக கொடுக்கணுங்க. மூணு மாடு ஒன்று மொதல் சென மாட்டை மூணுன்னு சொல்கிறேன், கைக்கறி ஒன்று சொல்கிறேன். நேற்று போட்ட மாடு விற்காமல் இருக்குது, அது நடப்பில் பார்த்துட்டு எப்படிங்கிற செய்கிறேன். ஒவ்வொன்றா சொல்லிட்டு வர பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த சந்தன பிள்ளை மாடு. இது மாடு ரெண்டாம் நீத்து கிடையாது. செனை பார்த்தீங்கன்னா ஏழு மாதம் கறவையாக விடுற கண்டிஷனு. ஆனால் கறவை பார்த்தீங்கன்னா இப்போ விடுற கண்டிஷன்லேயும் ஒரு நேரம் நாலு நாலரை வருது. இப்போ நான் இந்த மாட்டுக்கு விட்டுறலாம்னு மடியில் விட்டுருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கறந்து போடலாம். இன்றைக்கி மடி அரமாக கொஞ்சம் இருக்குமா இருக்குது. அப்படியே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு கறந்து விட்டுறலாம். இல்லை நீங்கள் வாங்கிட்டு போய் ஒரு பத்து நாளைக்கு கறக்கலாம்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கறக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் பண்ணாதுங்க. ஒரு ஒரு நேரம் கறந்துக்கலாம். நீங்கள் ஒரு ஒரு நேரம் மூணு மூணு லிட்டர் தாராளமாக வரும். ஏழு மாதம் ஏழு மாதம் அன்னைக்கு ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் மின் பின் வரும். அதுக்காகத்தானே அந்த பத்து நாள் நீங்கள் கறக்கனாலும் கறந்துக்கலாம். ஏழு மாதத்தானே தாண்டி ஏழரை அந்த மாதிரியும் இருக்குது. அதனால் கவனமாக கறவை வாங்கிட்டு போகிறவங்க, இப்போ நான் வீடியோவில் சொல்கிறத நீங்கள் ஒரு வாரம் போய் கேட்டிங்கன்னா அப்போ நான் மறந்துடுவேன். எத்தனை மாதம் நம்ம சொன்ன முடியாது. ஏன்னா இப்போ பார்த்து செக் பண்ணி அங்கே செக் பண்ணி இங்கே செக் பண்ணி தெளிவாக நான் போடுறேன். ஆச்சு பார்த்தீங்களா இந்த மாடு. இதோட விலை பார்த்தீங்கன்னா மாடு அளவு மாடுது. ஏன்னா நீங்கள் ஒரு கற்பனையில் பெருசாக இருக்க அளவு மாடு நெம்ப சில்லும் கிடையாது, நெம்ப பொடி வெட்டும் கிடையாது. நான் நடுத்தர நல்லா வீட்டில் கட்டி கறக்கிற கறக்கமான மாடு. முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா இதோட விலை. ஏழு மாதம் சென மாடு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா. நாளைக்கு ஈனுச்சுன்னா ஒரு நாற்பது ரூபா, அது ஆள் போல் விற்றுக்கலாம். ஆச்சுங்களா இந்த மாடு. அடுத்து இந்த மாடு தெளிவாக பார்த்துட்டீங்கள, கோலங்குறி எல்லாம் நல்ல மாடு, அளவாக அடக்கமான மாடு, நல்லா கறக்கு. நம்மளாம் ஒரு அஞ்சாறு ஈத்துக்கு பத்து ஈத்துக்கு வச்சுக்கலாம். பல்லு சேர்ந்த மாட்டையே ப கும்மணி வச்சோம்னா பத்து ஈத்துக்கு வச்சுக்கலாம் மாடு. அப்படியே ஃபஸ்ட்டு மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் மாடு. இது காரி சட்டை. இது ரெண்டாம் நீத்து கிடையாது. மாடு சூதானமே இல்லாமல் இருந்து பார்க்குறதுங்க. காம்பில் பொடிக்காம்புன்னு சிறுசு இருக்குது கீழே. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் பண்ணாது. ஏன்னா அது புள்ளியாட்டம், அதெல்லாம் எந்த தப்பும் இல்லைங்க. மாடு இழைச்சி கிடக்குது, அதை தவிர இதில் எந்த குறையும் இல்லை. அதெல்லாம் பூரா மேவு இல்லாத காட்டில் கிடந்தது. தண்ணி குடிச்சிட்டு தீனி தின்ட்டு செனை வந்து எட்டு மாதம் ஆயிடுச்சு. உனி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மடிக்கிட்ட மட்டும் உனி பிடிச்சிருந்துச்சி. இன்றைக்கி நான் செக் பண்ண வந்துடுற பிடிச்சி ஒரு ஊசி போட்டு விட்டேன். எதுக்கு இந்த உனிக்கு? ஏன்னா வாங்கிட்டு போகிறவங்க பயந்துட்டு போக மாட்டாங்க. அதனால் நீங்கள் உனிக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட்டே பண்ண தேவையில்லை. நான் நல்லா பண்ணிட்டேன். அதாவது விழுந்துரு தண்ணி தீனி பறக்குதுங்க. வைப்புலெல்லாம் போட்டோம்னா அப்படியே வாய் நம்ப திங்கி. இதெல்லாம் ஒரு லிமிட்லேயே வச்சுக்கணும். ஒரு பத்து இருபது நாளைக்கு கெதிகட்ட மாதிரி கிடக்குதுங்க காரி சட்டை. இதோட விலை எட்டு மாதம் செனை, கறவையை விட்டாச்சு. இன்னும் அறுபது நாள் கன்று போட்டுக்கு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம். செனை மாடு நல்லா நான் விலை கொடுத்து வாங்கினது. பொடி கறந்திங்கனாலும் ஆறு ஏழு பால் வரி அலங்கல்ல. இன்னொரு அறுபது நாளில் நீங்கள் செக் பண்ணியும் பிடிச்சிக்கலாம். ரெண்டாவது மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் மாடை காமிக்கிறேன். இதுவும் அளவான மாடு, ரொம்ப பெருவெட்டும் கிடையாதுங்க, சில்லும் கிடையாது. நான் நடுத்தரமான மாடு. இதுக்கெல்லாம் வெயில் வேனலுக்கு எல்லாமே தாங்கு. இதெல்லாம் கெசு கிசு ஏதாவது ஒன்று எடுக்குதான்னு பாருங்க. நம்ம காட்டு மாடு எல்லாமே வெங்காந்து கிடக்குது. அடுத்து மூணாவது மாடு. இது செனை வந்து அஞ்சரை மாதம் ஆறு மாதம் அந்த மாதிரி இருக்கலாம். ரெண்டு நேரம் கறக்குது. நல்லா மடிகாம்பு, கொஞ்சம் வயிறு நீளமான மாடு தானுங்க. செனை வந்து அஞ்சரை மாதம் செனைக்கு மேலே. அப்போ நீங்கள் ஒன்று ஒரு அதிகபட்சம் ஒரு ஐம்பது நாள் அறுபது நாள் கறக்கலாம் ரெண்டு நேரமும். மடி காம்பு மடி செட்டெல்லாம் பாருங்கள். சேர்ந்த மாதிரி தான் மூணு ஈத்து அந்த மாதிரி இருக்குது. நல்லா கால் பதிஞ்ச மாதிரி தான். பால் இளங்கல்லையெல்லாம் ஒரு ஏழு ஏழு பதினாலு லிட்டர் கறக்கு. நல்லா கால் பதிஞ்ச மாடு. இப்போ நீங்கள் ரெண்டு நேரம் கறந்துக்கலாம். அதெல்லாம் மூணு மூன்றரையெல்லாம் சர்வசாரமாக கறக்கும் ஒரு நேரம். இதோட ரேட்டு முப்பது ரூபா கொடுத்தீங்கன்னா கூட விட்டுறலாம். ரெண்டு நேரம் கறவையோட சென மாடு, பதிவான மாடு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட்டு வாங்கின ரேட்டையே அழுந்து சொல்லியிருக்கிறேன். நீங்கள் அதுல எதுவுமே பெருசாக பண்ண முடியாது. இதெல்லாம் டக்கு டக்குன்னு வீடியோ போட்டு விற்கிட்டு அப்படின்ட்டுக்காக சொல்கிறத. முப்பது ரூபா கொடுத்தீங்கன்னா இது செனையோட ரெண்டு நேரத்தை கறவையோடு நான் தர்றேன். அடுத்து இந்த கை கறவை இருபத்தி ரெண்டாயிரம். காலையிலலாம் இப்போ அப்போ எட்டு எட்டரைக்கு ஒம்பது மணிக்காட்ட கறந்ததுங்க. பால் செனை இது உறுதி கிடையாது. நாலாவது மாடு இருபத்தி ரெண்டு ரூபா கொடுத்தீங்கன்னா விட்டுருவேன். பால் மூணு மூணு வரும். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. என்னோடய சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.